பட்டணத்திலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்குள்ள கொஞ்சம் பலத்தோட இப்போ உன்னை அனுப்புக நான் அல்லவா? சகலத்தின் அவனுக்கு நன்மைக்கு ஏதுவாய் திரும்ப பண்ணுகிற கர்த்தர். உனக்காக வெட்டப்பட்ட படுகுழியிலே வெட்டினூர்களை நான் தள்ளுகிற கர்த்தர். மார்பாடில் சந்துட்டு விலக்கி ரட்சித்தேன். இன்னும் பழைய நட்புகள் பழைய காரியங்களுக்குள்ளே போய் சிக்கிக் கொள்ளாதே. உன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற செய்திருக்கிறேன். அநேக ஜாதிகளுக்கு நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அறிவில்லாமல் சங்காரமான நாட்கள் போய் இப்பொழுது ஞானத்தாலும் விவேகத்தாலும் உன் வீடு கட்டி எழுப்பப்படுகிற நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. வெட்கத்துக்கு உன்னை ஒப்பு கொடுக்கிறதை திடுக்கிடும் தகவலை கேள்விப்படுவாய். மனுஷரை குறித்து எச்சரிக்கையாயிரு. மென்மேலும் நீ பலப்படுவாய். எனக்கென்று பெரிய காரியம் செய்யும்படி நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். நான் நினைத்த காரியம் நீ பூமியில செய்து முடிக்கின்ற வரை உன்னை பூமியிலிருந்து நான் எடுப்பதில்லை. ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை புசிப்போம் நினையாதிரு. உனக்கு என்னது தேவை என்பதை நான் அறிந்திருக்கிறேன். உன்னையும் உன் வீட்டாரையும் உன் சந்ததியாரும் நினைத்தருள்கிற கர்த்தர் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.